அப்படி பேசாத, அமைதியா பண்ணு. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்து தகாசுர் குர்ஆனுடைய 116 சூறாவில் 103வது சூறா. மொத்தம் 8 ஆயத்துகளை கொண்ட இந்த சூறா. அதிலே அல்லாஹ் தஆலா மனிதர்கள் தாங்கள் சம்பாதிக்கக்கூடிய செல்வத்தின் காரணமாக மறுமையை மறக்கடிக்க செய்து விடுகிறது என்ற செய்தியையும், மௌத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கையில் மறுமை வாழ்க்கையிலே அல்லாஹ் தஆலா அவன் நமக்கு அளித்த நியமத்துகளை பற்றி கேள்வி கேட்பார் என்ற செய்தியை அல்லாஹ் இந்த சூறாவிலே சொல்கிறான். அதை தான் அல்லாஹ் சொல்லும் பொழுது அல் ஹாக்குமு தகாசுர், அதிகம் பெற வேண்டும் என்ற அந்த பேராவல் பேராசை உங்களை பொடுபோக்கிலே ஆழ்த்தி விட்டது.
இந்த பொடுபோக்கில் ஆழ்த்தக்கூடிய நிலை எதுவரை உங்களை ஆக்கிவிட்டது என்று சொன்னால், ஹத்தா சுருத்துமுல் மகாபிர், கபூர்களை சந்திக்கும் வரை, அதாவது மௌத்தா போகும் வரை. கல்லா, விஷயம் அவ்வாறல்ல, இதனுடைய பிரதிபலன் என்ன, இதனுடைய நஷ்டம் என்ன என்பதை சௌஃப தாளம், மிக விரைவிலே நீங்கள் அறிவீர்கள். தும்ம கல்லா சௌஃப தாளமும், மிக விரைவில் அறிவீர்கள். ஒரு கால் அப்படி நீங்க பார்த்துட்டீங்கன்னு சொன்னா, கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், அதனால் ஏற்படக்கூடிய பலாபலன்கள் நஷ்டங்கள் என்ன என்பதை நீங்கள் பார்த்து விட்டால் லதரவுன்னல் ஜஹீம், நரகத்தை கண்கூடாக காண்பீர்கள். சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன், உலகத்தில் உள்ள இந்த கண்களை தாண்டி மறுமையில் உள்ள அசல் எது நரகம் என்று சொல்லப்பட்டுச்சோ அது கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். பிறகு அல்லாஹ் உங்களிடத்திலே சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம், அவன் அருளிய நிஅமத்துகளை பற்றி உங்களிடத்தில் கேள்வி கேட்பார் என்று இந்த ஆயத்தினுடைய தர்ஜுமா. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில அமர்ந்திருக்கும் பொழுது, உங்கள யாராவது தினமும் 1000 ஆயத்துகளை ஓத முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒரு நாளைக்கு குர்ஆன்ல இருந்து 1000 ஆயத்துக்களை ஓதுறது. சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அது எப்படி சாத்தியமாகும்? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு சூரத்து தகாசுர் மனப்பாடமா இல்லையா? இந்த சூறாவை ஓதுவது 1000 ஆயத்துகள் ஓதியதற்கு சமம். இந்த சூறாவை ஒரு தடவை ஓதணும்னு சொன்னா எத்தனை ஆயத்து ஓதி? 1000 ஆயத்துகள் ஓதியதற்கு சமம். சஹாபாக்களால் முடியும். ஏன்னா குர்ஆன்ல வந்து 7 மன்சில்னு சொல்லி கீழே பாத்தீங்கன்னா மன்சின்னு போட்டிருக்கோம், 1 2. இது என்ன தர்த்தீபுன்னு சொன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு குர்ஆன் முடிக்கணும், அந்த அடிப்படையில அமைக்கப்பட்டது. திங்கக்கிழமை ஆரம்பிக்கணும்னு சொன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இப்ப 7 நாள், ஒரு நாளைக்கு ஒரு மஞ்சு. ஒரு மஞ்சுங்கிறது ஏறத்தாழ 6 ஜுசு கிட்ட வந்துடும். இப்ப அலிஃப்லாமின்ல இருந்து சூரத்துல் மாயிதா வரைக்கும் ஒரு மஞ்சுகள். நிசாவை தாண்டி தான் மாயிதா வருது, 6வது ஜுசுவை தொட்டுருது. அப்ப ஏறத்தாழ 5 ஜுசு கிட்ட வந்துருது. அப்ப இதை ஓத முடிந்த சஹாபாக்கள் ஒரு நாளைக்கு 1000 ஆயத்து ஓத மாட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி கேட்க எங்களால முடியல அப்படின்னு சொல்லியிருந்தா அடுத்து என்ன வரணுமோ அது வராம போயிடும்.
ஒரு விஷயம் நம்ம கேட்கிறாங்க, ஒரு பெரிய மனிதர் வந்து நம்மகிட்ட ஒரு செய்தி சொல்றாங்கன்னா அது நம்ம தெரிஞ்சதா இருந்தாலும் நான் சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு பணிவா கேட்கும் பொழுது நமக்கே தெரியாத ஒரு விஷயத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துவான். நமக்கே தெரியாத ஒரு விஷயத்தை அதுல இருந்து ஒரு படிப்பினை நமக்கு கிடைக்கும். இல்ல இல்ல நமக்கு ஏற்கனவே தெரியும், திரும்ப திரும்ப அது பேச பேச ஒரு வர செய்தி ஒன்று அது தடுக்கப்பட்டு போயிடும். அதுதான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்து. அப்ப உடனே சஹாபாக்கள் கூடிய இந்த சஹாபாக்கள் ஒரே வார்த்தையில சொன்னாங்க, யாரால முடியும்? பணிவா சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எளிமைப்படுத்தி காட்டுறாங்க. இப்ப இருக்கிற எல்லா மக்களும் தினமும் ஒரு மஞ்சள் ஓத முடியுமா, சாத்தியமான்னு சொன்னா இல்லை. சிலர் ஆர்வம், தேட்டம், சில பேர் ஃப்ரீயா இருக்கிறாங்க, எடுத்து ஓதுவாங்க. வேலைப்பாடுல இருக்கிற மக்கள், எப்போதுமே பிஸியா இருக்கிற மக்கள், இந்த மக்களால எடுத்து ஓதுறது ரொம்ப சிரமமா போயிடும். அப்ப இந்த சூறாவை ஓதுவதை கொண்டு அடிப்படை இல்லாத குரானே ஓத தெரியாத சில மனிதர்கள், சில சூறாக்கள் ஆர்வமா இருக்கும், ஆனா குரான் ஓத தெரியாது. சில சூறாக்களை கேட்டு கேட்டு பின்னாடி தொழுது தொழுது நான் மனப்பாடம் ஆயிடும். அப்ப இதை ஓதுவதின் காரணமாக 1000 ஆயத்தில் ஓதி நன்மை அடிச்சுட்டு போயிடலாம். எவ்வளவு பெரிய பாக்கியம். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு உணர்த்தினாங்க. இந்த உம்மத்துக்கு பாடம் இருந்தாங்க. அப்ப அல்லாஹ் இந்த ஆயத்தினுடைய ஆரம்பத்துல சொல்றா, அல்ஹாக்குமுத் தகாசுர். செல்வத்தை சம்பாதிக்கலாம் தேவைக்கு, நம்முடைய வாழ்வாதார தேவைதான் செல்வம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வஜஅல்னா நஹார மஆஷன், பகலை நம்முடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வதற்காக ஆக்கி வச்சிருக்கான். இரவு என்பது பகலில் உழைத்த களைப்புக்கு ரெஸ்ட் எடுக்கிறது. அப்ப செல்வத்தை தேடணும், ஆனா அளவு கடந்து ஆசைப்படக்கூடாது, அளவு கடந்து நேசிக்க கூடாது. அல்லாஹ் ஒரு மனிதனை அந்த செல்வமும் அந்த மனிதனுடைய குலத்தின் ஆசை, பரம்பரை, நான் இந்த வகையறா அந்த வகையறான்னு சொல்லி பெருமை அடிக்கிறது, இந்த ஆசைகள்லாம் இருக்குது. அல்லாஹ்வை விட்டும் ஒரு மனிதன் என்ன ஆகிக்கணும்னு சொன்னா பொடுபோக்கு தனமாக்கிடும், அல்லாஹ் மறக்கடிக்க செஞ்சிடும். இந்த நிலை எது வரைக்கும் இருக்கும்? ஹத்தா சுர்துமுல் மகாபிர். ஒரு மனிதன் அவன் கபர் சந்திக்கிற வரைக்கும் இது அவன்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னான். ஒரு ஹதீஸ்ல வருது, பொதுவா மனிதன் வந்து எனது எனக்கு எனக்கு ஏன் இது ஏன் இதுன்னு சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மனிதனுக்கு உலகத்துல மூணு விஷயம் இருக்கு. ஒன்று சாப்பிடுவது, உண்டு கழிப்பது.
ஆடையை உடுத்தி அதை பழையதாக ஆக்கி கிழிப்பது, சதக்கா செய்யறோம், தான தர்மம் செய்யறோம், அதனால் நாளைக்கு மறுமையில நம்ம நன்மை அடைஞ்சிக்கிறது. இதுதான் மனுஷனுக்கு. இது எல்லாமே மாலி மாலி எனக்கு எனக்குன்னு சொல்றாங்க. இது இல்லை, இது எல்லாம் மனிதனை விட்டு ஒரு கால் செல்லக்கூடியது. எந்த நன்மை இந்த உலகத்துல நம்ம செய்யறோமோ அதுதான் நாளைக்கு மறுமையில நமக்கு வந்து அமையும். மற்ற எல்லாம் நம்மளை விட்டு போயிடும். ஒரு மனிதன் மௌத்தா போயிட்டான் அப்படின்னு சொன்னா மூணு விஷயம் அவனை பின்தொடரும். அவனுடைய செல்வம், அவனுடைய குடும்பம், அவனுடைய நல்ல அமல். இந்த மூணும் ஒவ்வொரு மையத்துக்கு பின்னாடி போகும். குடும்பத்தார்கள் ஜனாதா தூக்கிட்டு வருவாங்க, அத்தா, மகன், உறவினர்கள் எல்லாமே, நண்பர்கள் எல்லாமே கூட வருவாங்க. அவனுடைய செல்வம் கூட வரும். இது எல்லாம் இந்த மூணுல ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எருதி ஒரு இஸ்னானி, ரெண்டு பேரும் திரும்பிடுவாங்க. அவனுடைய செல்வமும் திரும்பிடும். அவன் எவ்வளவு சொத்து, எவ்வளவு பெரிய பணக்காரா இருந்தாலும் ஒரு கிலோ தங்கத்தை ஒரு கபூர்ல வைப்பாங்க அப்படின்னு சொல்லி யாரும் வைக்க மாட்டாங்க. அவர் பெரிய செல்வத்தை ஒரு 1 லட்ச ரூபாய் பணத்தை கட்டு வச்சு அவர் கபூர்ல வைப்பாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. செல்வமோ அவருடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பமோ திரும்பிடுவார்கள். ஒன்னே ஒண்ணு பாக்கியா இருக்கும், அந்த மையத்து இந்த உலகத்துல வாழும் பொழுது என்ன நல்ல அமல் செஞ்சதோ அந்த அமல் மட்டும்தான் அந்த மனுஷனுக்கு கபூர்ல புரோஜனத்தை கொடுக்கும். எனவே கணேசத்துக்குரிய எல்லா நல்லடியார்களே, மனிதனுக்கு வந்து ஆசை இருக்கலாம், ஆனா என்ன செய்யக்கூடாது? பேராசை இருக்கக்கூடாது. பேராசை இருக்குதே, பொதுவா தமிழ்ல சொல்லுவாங்க பெரு நஷ்டம். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த மரத்தின் பக்கம் நெருங்காதுன்னு சொல்லி அல்லாஹ் தடுத்தான். பொதுவாகவே மனுஷன் ஹரீசும் அல் இன்சானு ஹரீசும் மா முனிஹ, எதை செய்ய வேணாம் சொல்லுமோ அதுலதான் பேராசை கொள்வான் மனுஷன். அப்படி என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வருவாங்க. வெள்ளம் அடிச்சுக்கிட்டு ஓடுது வெள்ளையாங்கரையில, யாரும் அந்த சைடு போகாதீங்க, பாதுகாப்பா நீங்க சொன்னா ஊருக்கே அங்கிக்க போய் பார்த்துட்டு வருவாங்க. என்னங்கிறது உன்னை தடுக்கும் போதுதான் ஒரு ஆசை வரும். இங்கே நில்லுப்பா, இங்கே போகாதப்பா அப்படின்னு சொல்றோம் பசங்களை பார்த்து. ஏதோ ஒன்று எரியுது, இல்லை ஏதோ என்னவா இருக்கும் என்னவா இருக்கும், அந்த மனசு அப்படியே துடிக்கும். அப்போ ஒரு பேர் ஆசையில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போய் நெருங்கிட்டாங்க. சரி, இதை கொண்டு அல்லாஹ்வை அடைஞ்சிடலாம், நெருங்கிடலாங்கிற அந்த நல்ல எண்ணத்துல அந்த பேராசை என்ன செஞ்சிருச்சு, உலகத்துக்கு வர வச்சிருச்சு.
மூன்று பெரிய பாவம் இருக்கு, அது நம்ம வாழ்க்கையில வரக்கூடாது. ஒன்று ஹிர்சு, பேராசை. ரெண்டாவது ஹசது, பொறாமை நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடாது. இப்லீஸ்கிட்ட பொறாமை இருந்துச்சு, பெரிய ஒரு நிலையிலிருந்து அல்லாஹ்வுடைய பொருந்திலிருந்து தூக்கி எறியப்பட்டுட்டார். மூணாவது பெருமை. பெருமை இருக்குதே, இதுவும் நம்மள்ட்ட வரக்கூடாது. இப்லீஸ் பெருமை அடிச்சா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் பொறாமப்பட்டாரு, அதனால தன்னுடைய சகோதரியை கொண்டாரு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பேராசை கொண்டாங்க, அதனால் அல்லாஹ்வுடைய கட்டளை கொண்டு பூமிக்கு வந்துட்டான். இந்த மூன்றும் பெரிய பாவம், பெரிய ஆபத்துல போய் நம்ம விட்டுரும். அதனால உலகத்துல வாழும் பொழுது எந்த நன்மையா இருந்தாலும் அது பெருசா நினைச்சு செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. நன்மையான எந்த விஷயமா இருந்தாலும் அது ரொம்ப லேசா நினைச்சு செய்யாது. எந்த நன்மையும் சரி. வலவ் அன் அல் தல்கா அகாக பிவஜிஹி தல்கி. ஒரு சகோதரனை பார்த்து ஒரு புன்முறுவலா பார்த்து சிரிக்கிறது, சும்மா சிரிச்சா அப்படின்னு கூட போயிடாது. இந்த சிரிப்புக்கு கூட அல்லாஹ் வந்து என்ன நன்மை எழுதுவானா, சதக்கா செஞ்ச நன்மை எழுதுவான். ஒரு கணவர் மனைவி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கணவர் சாப்பிடும் போது தன் மனைவிக்கு எடுத்து ஒரு கவலம் ஊட்டுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உன் மனைவிக்கு நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கவலம் இது உனக்கு சதக்கா செஞ்ச நன்மை அல்லாஹ் எழுதுவான். மலக்கு எழுதிடுவாங்க சதக்கா செஞ்ச நன்மை. மனைவிக்கு ஊட்டி விடுறது இது மனைவி கணவன் மனைவிக்கு மத்தியில முகபத்தை ஏற்படுத்தும். ரொம்ப சிரமத்துல உதாரணமா ரேஷன் கடையில நிற்கிறோம், மூட்டையை தூக்க முடியாம சிரமத்துல இருக்காரு, விளங்குறதுக்கு சொல்றேன். அந்த மூட்டையை தூக்கி பைக்கில் இப்படி வச்சு கொடுக்குறோம், நீ போங்க நான் எடுத்துட்டு வரேன். இல்ல ஒரு பெண்மணி தனியா வந்துட்டாங்க, யாருமே இல்லை, நீங்க போங்க நான் பைக்கில் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணணும். ஒருத்தர் ரூட்டு தெரியாம மூச்சு நிற்கிறாரு, அவருக்கு ரூட்டை காட்டி வைக்கிறோம். இது எல்லாத்துக்குமே என்ன நன்மை? சதக்கா செஞ்ச நன்மை. சாதாரண ஒரு செயல் தான், பெருசா ஒண்ணும் கிடையாது. பள்ளிக்கு வர முள்ளு வாசல்ல கிடக்கு, அந்த முள்ளு யார் காலில் குத்திடும், யாருக்காவது சிரமத்தை கொடுத்துருன்ட்டு எடுத்து அப்படியே ஓரமா போடணும். இதுக்கு சதகா செஞ்ச நன்மைன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமான்லயே ஆக தாழ்ந்த நிலை ஒரு மனிதனுக்கு இருக்குன்னு சொன்னா அதையாவது செய்வான், இப்படி எடுத்து இப்படி ஓரமா போடுறது. அப்ப நன்மை எதுவாக இருந்தாலும் அதை குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அப்ப பொருளாதாரத்தை நேசிக்கலாம், ஆனா அளவு கடந்து நேசிக்க கூடாது, அளவு கடந்து ஆசைப்படக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மனிதனுடைய நப்சு இருக்குதே, ஆசை இருக்கு, ஒரு ஒரு தோப்பு அளவு தங்கத்தால் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இன்னொன்னு வேணுமே, இதை மாதிரி இன்னொன்னு இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. இப்படியே கொடுத்துட்டு இருந்தா ஆசைப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு இருந்தா நல்லா இருக்குமே, ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு தான் நல்லா இருக்குமே. அவனுடைய அந்த ஆசைய மண்ணை கொண்டு தான் என்ன செய்யணும், அவனுடைய வாயை நிரப்பணும்னு சொன்னாங்க. அது வரைக்கும் அவன் ஆசை தீரும். அப்படின்னா கபூருக்கு போனா தான், அந்த கபூருக்கு போகும்போது தான் மண் அள்ளி போடணும். கபூருக்கு அவன் போன பிறகுதான் அவன் ஆசையை தீரும். மனிதன் கபூர் மோத்தா போற வரைக்கும் அவனுடைய ஆசை இருந்து கொண்டே இருக்கும். எனவே இந்த செல்வம், இந்த பொருளாதாரம், இந்த குடும்ப பாரம்பரியம், இவைகள் எல்லாம் உலகத்துல நம்ம வாழும் பொழுது அனுபவிக்கிறோம். இதை பத்தி அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் நம்மகிட்ட கேட்பான். தும்ம லயஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம். நம்ம கொடுக்கப்பட்ட எல்லா நியமத்துகளை பற்றி அல்லாஹ் கேட்பான். குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. செவியை பற்றி அல்லாஹ் கேட்பான், பார்வையை பற்றி அல்லாஹ் கேட்பான், உள்ளத்தை பற்றி அல்லாஹ் கேட்பான். எப்படி செலவு செஞ்சேன்? ஒரு ஹதீஸ்ல வருது, 5 கேள்விகள் கேட்கப்படாத வரை ஒரு மனிதனுடைய பாதம் நகராது. உனக்கு நான் வயசு கொடுத்தேன், வயசு எப்படி செலவு செஞ்சேன்? உனக்கு நான் சம்பாதிப்பதற்காக சக்தியை கொடுத்தேன், நல்லா சம்பாதிச்சேன், அது எந்த வழியில் சம்பாதிச்சு எப்படி செலவு செஞ்சேன்? இல்மை கற்றுக்கொண்டாயே, கற்றதின் பிரகாரம் எப்படி அமல் செஞ்சேன்? இப்படியா அல்லாஹ் ஒன்றை ஒன்னா கேள்வி கேட்டுட்டே இருப்பான். ஆயிஷா அம்மா சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த மனிதன் கேள்வி கேட்கப்படுவானோ அவனுக்கு முடிஞ்சு, அவ்வளவுதான். அல்லாஹ் ஒரு மனுஷனை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான்னா அது ஒன்னே போதும், அவனுக்கான முசீபத்து அது அப்படின்னு சொல்லி. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அதனால ஒவ்வொரு நியமத்தை பத்தி நாளைக்கு மறுமையில நம்ம கேள்வி கேட்கப்படுவோம். அதனால அந்த நியமத்தை பற்றி அனுபவிக்கக்கூடிய நம்ம அந்த நியமத்துக்கு அல்லாஹ்விடத்துல சுக்குர் செய்யணும், அல்லாஹ்விடத்துல நன்றி செலுத்தல். அல்லாஹ்வுக்கு ரொம்ப நம்ம நன்றி செலுத்தக்கூடிய மக்களா இருக்கணும். சுகபோகமான ஒரு வாழ்க்கை, குளிர்ந்த ஒரு வாழ்க்கை, ஜில்லுன்னு குடிக்கிறோம், ரொம்ப தாகமா இருக்கு, இதை கூட அல்லாஹ் கேட்பான். நாளைக்கு பசியில தான் இருந்தோம், சாப்பிடுறது தான். பசியில இருக்கனால எதை வேணாலும் சாப்பிடலாம்னு இல்லை, ஹலால தான் சாப்பிடணும். அதை பற்றி முதல்ல நாளைக்கு மறுமையில கேட்பான்.
அல்லாஹ்வுடைய கேள்வி ஒரு மனிதனை கேட்க ஆரம்பிச்சுட்டான்னு சொன்னா பெரிய பயப்படும். சஹாபாக்கெல்லாம் பயந்தாங்க. அதனால அல்லாஹ்வுடைய அந்த கேள்வியிலிருந்து அதனால தான் அல்லாஹ் மஹாசிபினி ஹிசாபை யசீரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் என்னை லேசான முறையில நாளைக்கு மறுமையில நீ கேள்வி கேட்பதா இருந்தா லேசா கேளு, லேசா கேளுன்னு சொன்னான். இந்த நிலையை பயந்தோம்னு சொன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். நம்ம ஒவ்வொரு பொருளும் அம்மாடிக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் சாப்பிடணும். நப்சு ஆசையில நிறைய கேட்போம், சாப்பிட்டு அப்படியே வீணா கொட்டுடும். சாப்பாடை தேவையில்லாம அப்படியே தூக்கி கொட்டுரும். இது எவ்வளவு பெரிய பாவம். எந்த ஒரு கவலை இல்லாம இன்னைக்கு மக்கள் தவிச்சு கிடக்கு. பலஸ்தீன மக்கள் சாப்பாடுக்கு வழி இல்லாம தவிச்சுட்டு கிடக்குறாங்க. ஒரு விட தாகத்துக்கு தவிச்சுட்டு இருக்காங்க. மக்களுடைய உதவியை நாடுறாங்க. எல்லாம் நம்ம இருந்த இடத்துல நினைக்கிறப்ப டீ குடிக்கிறோம், நினைக்கிற காஃபி குடிக்கிறோம், நினைச்ச ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், என்னென்னமோ நினைக்கிறோம், என்னென்னமோ சாப்பிடுறது. இந்த நேமத்தை வந்து அப்படியே சாப்பிட்றோம், அப்படியே தூக்கி போட்டு போயிடுறது. கல்யாணக்காரங்க என்ன செய்றாங்க, சாப்பிட்றாங்க, அப்படியே தூக்கி அதையும் மூடிடுறது. அவ்வளோ சாப்பாடு கஷ்டம். கறி வைக்கிறாங்க, ஒன்று சொல்லும் போதே சொன்னீங்க எனக்கு கறி வேணாம் எடுத்துருங்க. அப்படி இருந்தா அந்த கறியோட அப்படியே மூடிடுறது. அந்த துண்டை எடுத்து கொடுத்தா வேற ஆள் சாப்பிட்டு போயிடும். ஒரு இடத்துல ஒரு உணவு வைக்கிறாங்கன்னு சொன்னா வச்சுட்டாங்களே அப்படின்னா சாப்பிடக்கூடாது. நமக்கு பிடிக்கலன்னா சொல்லிருங்க, நீங்க வேணாம், நீங்க எடுத்துருங்க, நான் சாப்பிட மாட்டேன், நீங்க அதே கண்ணியமா சரி வச்சுட்டாங்க என்ன பண்றது அப்படின்னா போகக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும் நேமத்துடைய விஷயத்துல. அல்லாஹ் என்ன நாளைக்கு மறுமையில இதை பத்தி கேள்வி கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவோம்? இப்படியா நம்ம நினைச்சோம் வாழ்க்கையில ஜெயம் வெற்றி பெற்றோம். இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளங்கி ஒவ்வொரு செயல்களையும் இஹ்லாஸோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ربنا عليك توكلنا وإليك نبنا وإليك المصير. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير. اللهم حاسبنا حسابا يسيرا. يا الله என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உடல் ஆரோக்கியத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ் நீண்ட ஆயுளை தருவாயாக, எல்லாவித கைர்களையும் தருவாயாக, எல்லாவித சர்றுகளையும் விட்டு பாதுகாப்பாயாக, திடீர் மௌத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் திடீரென்று வரக்கூடிய நோய்களை விட்டும் பாதுகாப்பாயாக.
உடல் ஆரோக்கியத்தை நசீபாக்கிடுவாயாக. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நசீபாக்கிடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஈமானிலே உறுதியை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஈமானை மென்மேலும் அதிகரிக்கச் செய்வாயாக. எங்களுடைய தொழுகைகள், திக்ருகள், திலாவத்துகள், சதக்காக்கள், நாங்கள் செய்யக்கூடிய நன்மையான அனைத்து காரியங்களிலும் யா அல்லாஹ் இஹ்லாஸை தருவாயாக. அனைத்து நன்மைகளையும் நீ கபூல் செய்து கொள்வாயாக. உனக்கு பிரியமான அடியார்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. உனது கோபத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் மனைவிகளையும் யா அல்லாஹ் நீ கபூல் செய்து கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஊரை எங்கள் ஊர் மக்களை கபூல் செய்வாயாக. எங்கள் வியாபாரத்திலே ரிசுக்கிலே பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ஹசானாவிலிருந்து எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ஹசானாவிலிருந்து உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ஹசானாவிலிருந்து எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. உன்னுடைய மறைமுக உதவி பெற்ற நல்லடியார்களாக எங்களை ஆக்கிடுவாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்கள் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசித்து பின்பற்றும் பாக்கியசாலிகளாக ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை, இந்த சிறார்களை, பெரியவர்களை, யா அல்லாஹ், அனைவர்களும் இந்த மஜ்லிஸை விட்டு நாங்கள் இறந்து செல்லும் பொழுது எங்களுடைய அனைத்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உனது ரஹ்மத்தை அடைந்த மக்களாக செல்லும் பாக்கியத்தை தருவாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. صل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.